காலசர்ப்ப தோஷம் நீங்குவதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? காலசர்ப்ப தோஷம் ஒருத்தனை வாழவும் விடாது, சாகவும் விடாது. இதுல ரெண்டு வகை இருக்கிறது. ராகுவிற்கும் கேதுவிற்கும் இடைப்பட்ட கட்டங்களில் கிரகங்கள் அடைப்பட்டால் அதற்கு பெயர் காலச்சர்ப்ப யோகம். கேதுவிற்கும் ராகுவிற்கும் இடைப்பட்ட கட்டங்களில் கிரகங்கள் அடைப்பட்டால் அதற்கு பெயர் காலசர்ப்ப தோஷம். அதாவது ஒருவனுடைய வாழ்க்கையை முப்பத்தி ரெண்டு வயசுக்கு முன்னதாகவும் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு பின்னதாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ராகு கேது தோஷம் இருக்கக்கூடியவர்கள் அவனுடைய முற்பாதி வாழ்க்கை மிகப்பெரிய சங்கடங்கள்ல இருந்திருக்கும். இந்த காலச்சர்ப்ப யோகம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலச்சர்ப்ப யோகம் இருக்கக்கூடியவர்கள் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலதான் நன்னா இருப்பா. இருபத்தெட்டு வயசுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள அவனுடைய வாழ்க்கை பிரட்டி போட்ட மாதிரி இருக்கும். இதே காலச்சர்ப்ப தோஷம் இருக்கக்கூடியவர்கள் முற்பாதி வாழ்க்கை சந்தோஷமாகவும் பிற்பாதி வாழ்க்கை துன்பகரமாகவும் அமையும். இப்ப அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? சோமவாரத்தில் திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ காலத்தில் சிவ வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். அப்படி செய்தால் இந்த காலச்சர்ப்ப தோஷம், காலச்சர்ப்ப யோகம் அப்படிங்கிறது நம்மை ஆட்கொண்டு நமக்கான வாழ்க்கையினுடைய தோஷங்களிலிருந்து விடுபாடு கிடைக்கப்பட்டு நல்லதொரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்தருளும்.